வணக்கம். இன்னைக்கு அக்டோபர் ரெண்டு, தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய பன்னிரெண்டாயிரத்துக்கு ஐநூ பதினர பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட கிராம ஊராட்சிகளில் கிராம சபை கூட்டம் நடைபெற இருக்குது. அரசு ஏற்கனவே வந்து இந்த கூட்டத்தில் நம்ம என்ன விவாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அஜெண்டா வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. தற்போது பார்த்திங்கன்னா பதினோரு மணிக்கு வந்து இந்த கிராம சபை கூட்டம் நடைபெற இருக்குது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது நம்ம கலந்துக்க போகும்போது நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் என்னென்னா, முடிஞ்சால் நீங்கள் வந்து கையில் வந்து அஜெண்டாவை நீங்கள் டவுன்லோட் பண்ணி எடுத்துகிட்டு போகலாம். அது குறித்து வந்து நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம். இந்த வீடியோவில் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கூட அந்த அஜெண்டாவோட பிடிஎஃப் கூட தரேன், நீங்கள் அதை டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கங்க. மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா ஒரு ஆறு மாதத்திற்கான வரவு செலவு, ஏப்ரல் மாதத்துலேருந்து இந்த மா கடந்த மாதம் வரைக்குமான வரவு செலவு கணக்கை வந்து தாக்கல் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ அதை வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து கேள்வி கேட்கலாம், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதே மாதிரி ஜல்ஜீவன் திட்டம் குறித்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அண்ணா மறுமலர்ச்சி திட்டம், மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை வந்து இந்த கிராம சபையில் செய்யணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து உங்கள் கிராம ஊராட்சி நடக்கக்கூடிய கிராம சபை கூட்டத்தில் இன்றைக்கி நீங்கள் கலந்துக்கிட்டு நீங்கள் ஒரு விவாத பொருளாக நீங்கள் எடுத்துக்கலாம். இதெல்லாம் செய்ய வேண்டிய விஷயங்கள். செய்யக்கூடாத விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய வந்து இன்றைக்கி இந்த மாதிரி வந்து கிராம சபை கூட்டங்களில் பிரச்சனைகள் ஏற்பட்டுருது அதிகமாக. அது நம்ம சமூக ஆர்வலர்கள் வா வாக்குவாதம் ஆயிடுது, அதோட அரசலை காட்டுங்கன்னு சொல்கிறதுல பிரச்சனை வந்துடுது, இந்த மாதிரி கோரம் இல்லை அப்படின்னு சொல்கிறதுல பிரச்சனை வந்துடுது, கிராம சபை கூட்டத்தை நீங்கள் முன்கூட்டியே வந்து நோட்டீஸ் போடலை அப்படிங்கிற பிரச்சனை வந்துடுது, பற்றாள் வரலைன்னா பிரச்சனை வந்துடுது. ஸோ இந்த மாதிரி ஒரு சூழல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிலவுது. அதில் வந்து சமூக ஆர்வலர்கள் ஒரு கூட்டமைப்பாக சேர்ந்து அந்த விஷயங்களை நம்ம முன்னெடுத்தோம் அப்படின்னா பிரச்சனையே கிடையாது. ஆனால் அதே சமயத்தில் வந்து ஒரு தனி நபராக நம்ம வந்து போய் இங்கே உட்காந்து கேள்வி கேட்கும்போது பலம் வாய்ந்த ஒரு அரசியல்வாதிகள் வந்து செல்வாக்கு உள்ளவங்க வந்து உள்ளாட்சி பிரதிநிதிகளாக இருந்தாங்க அப்படின்னா நம்ம மேலே வந்து பொய் வழக்கு போடக்கூடிய வாய்ப்புகள் வந்து நிறைய இடங்கள் நம்ம பார்க்க முடிகிறது. ஸோ அந்த மாதிரி சூழல்லாம் இல்லாமல் தவிர்க்கணும் அப்படிங்கிறது தான் நம்முடைய நோக்கம். ஆகவே வந்து நீங்கள் கிராம சபையை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே தரையில் உட்காரணும் அப்படிங்கிற நம்ம எல்லாருக்கும் தெரியும். குரல்களை வந்து அதிக அளவில் வந்து சமூக ஆர்வலர்கள் உயர்த்தி பேசாமல், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வீடியோ எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறது அப்படின்னா வாக்குவாதம் விதண்டாவாதம் செய்யாமல் முடிந்த வரைக்கும் கிராம ஊராட்சி அந்த கிராம சபை கூட்டத்தை அமைதியான முறையில் வந்து நடத்துவதற்கு உறவுகள் எல்லாம் நீங்கள் கோஆப்ரேட் பண்ணணும் அப்படிங்கிறத கேட்டுக்கிறேன். ரெண்டாவது பார்த்திங்கன்னா ஊழல்வாதிகளும் லஞ்ச பெருச்சாளிகளும் கண்டிப்பாக வந்து நம்ம ஒரு கணக்கு வழக்கு கேட்குறோம் இல்லை ஒரு விஷயத்தை நம்ம பண்ணுறோம் அப்படிங்கிறப்ப அவங்களுக்கு பிரச்சனை வரதான் செய்யும், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் நம்ம வந்து ஒரு கூட்டமைப்பாக இருந்து செயல்பட்டோம் அப்படின்னா பிரச்சனை இல்லை. நம்ம ஒரு ஒற்றையாளாக போய் நின்று கிராம சபை கூட்டத்தில் ஒரு ஐம்பது பேர் இருக்க இடத்துல நம்ம ஒருத்தர் மட்டும் குரல் உயர்த்தி பேசும்போது அங்கே என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்குதல் வந்து ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலை வந்து உருவாகிறது. ஆகவே வந்து ஒரு நீங்கள் கிராம ஊராட்சியில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் ஒரு கூட்டமைப்பாக சேர்ந்து ஒரு அஞ்சு பேர் ஒரு பத்து பேர் இந்த மாதிரி கிராம சபையில் போய் உட்காந்து அதுலேயும் குறிப்பாக இந்த கிராம சபையில் என்ன கேட்க சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் உள்வாங்கி நீங்கள் வந்து இந்த கிராம சபை கூட்டத்தில் கலந்து கொண்டு உங்கள் கிராமத்தில் என்னென்ன தேவைகள் இருக்கோ அதுக்கு வந்து தீர்மானங்களை இயற்றி இந்த கிராம சபை கூட்டத்தை நீங்கள் வெற்றி சிறக்க வைக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த கிராம சபை முடிஞ்சதுக்கப்புறம் இந்த தேவையற்ற செய்திகள் வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் நம்மளுக்கு வந்து நிலவுகிறது. அதுலேயும் குறிப்பாக சமூக ஆர்வல பாதிக்கப்பட்ட அவங்களோட குடும்பம், அவங்களோட பின்புலங்கள் எல்லாமே பாதிக்கப்படுது. ஸோ ஒரு முறை பாதிக்கப்பட்ட உடனே என்ன ஆயிடுறாங்க, இந்த பொதுநலமே வேண்டாம்டா அப்படின்னு சொல்லிட்டு பின்மாறி போகக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. அந்த மாதிரி ஒரு சூழல் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதான் முன்கூட்டியே நம்ம வந்து இந்த பதிவை பதிவு ப பதிவிடுகிறோம். ஸோ அஜெண்டா வந்து இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் பிடிஎஃபாக கொடுத்துருக்கேன், உறவுகள் எடுத்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைக்கி கிராம சபை கூட்டம் பதினோரு மணிக்கு நடைபெறும். நடைபெற எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா இந்த கிராம சபா அப்படிங்கிற அந்த ஆப்பில் வந்து பதிவேற்றம் சொல்லி செய்ய சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக வந்து தீர்மானம் உங்களுக்கு போட மாட்டுறாங்க அப்படின்னா நீங்கள் வந்து ரொம்ப வாக்குவாதம் பண்ண தேவை கிடையாது. முக்கியமாக வந்து கோரம் அதிகமாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் தீர்மானம் போடுறதுக்கான வாய்ப்புகளை நீங்கள் கிரியேட் பண்ணிக்கிறீங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா தீர்மானம் தரலை, நகல் தரலை அப்படின்னா நீங்கள் ஒன்றும் தேவைப்பட தே ஒன்றும் வருத்தப்பட தேவையில்லை. நீங்கள் இந்த கிராம சபை குழு முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணலாம்னா நீங்கள் வீட்டுக்கு வந்துட்டு நீங்கள் அது சம்மந்தமான ஆர்டிஐ போட்டு நீங்கள் தகவல்களை வாங்கிக்கலாம். ஆகவே தேவையற்ற விஷயங்கள்லாம் நம்ம தவிர்த்து சமூக ஆர்வல பாதுகாப்போடு நம்ம வந்து இந்த சமூகத்தை கட்டமைக்க நாம் முயற்சி செய்வோம். அனைத்து உள்ளங்களுக்கும் பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட கிராம ஊராட்சி இளைஞர்களுக்கும் இந்த கிராம சபை கூட்டம் வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்கள். மகிழ்ச்சி, நன்றி.